கிடையாது.
அப்ப கேட்கணும்னு நினைக்கிறேன், என்ன கேட்க போற?
யாருக்குமே பெரிய ஆளு யாரும் கிடையாது.
கிடையாது, அது ஒண்ணு.
ஆனா கல்லாத உலகளவு.
அங்க கட்டுறது கைமண அளவு கல்லாதது. அப்ப யாருன்னு கேட்டா விவரம் சொல்லணுமா இல்லையா?
அப்ப நீங்க யாரும் உங்க பேரை சொல்லணுமா இல்லையா?
அப்ப என் பேரை என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
சாமியார்னு தெரியுது.
எப்படி தெரியுது? எந்த வச்சு நீ சாமியாருன்னு சொல்ற?
ஏன்னா நெத்தியில பட்டை அடிச்சிருக்கீங்க.
பட்டையை நான் அடிக்கலையே.
இல்ல, நாம நாம
நாம அடிச்சிருக்கேன். சரி,
இப்ப அதனால சாமியார் தெரியுது.
அது ஏன் சர்வீஸு
நாம அடிச்சோம்னா சாமியாரா போயிருவானே முதல்ல.
ஈ ராமேஸ்வரம்.
சா என்றால் சாவு, மீ என்றால் மீண்டவர் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி,
நீங்க சாவை மீண்டவரா?
எங்களுக்கெல்லாம் வந்து 7 அறிவு படைச்சவங்க நாங்க.
அப்ப நாங்க என்ன 6 அறிவு படிச்சவங்க.
உங்களுக்கு 6 அறிவு,
அப்ப நீங்க 7 அறிவு படிச்சவங்க.
7 அறிவு படைச்சவங்க.
எத்தனை வழி தேவனும் முருகன்
அதனாலதான் எங்களுக்கு பேர் வச்சிருக்காங்க.
அப்ப சோறு திங்கிறது இல்ல.
ஆக சோறு சாப்பிடுறதே கிடையாது.
நாங்கள் ராமனுங்க தெய்வம்.
அப்ப வேற என்ன திங்கிறீங்க?
நினைத்த நேரத்துல நினைச்ச மாத்திரத்துல எந்த வழியிலும் போகக்கூடிய தன்மை எங்களுக்கு இருக்கு.
இங்கே எங்கள் கதை இல்லாமல் எங்கள் புட்டை கேட்டு
அப்ப பொசுக்கு பொசுக்குன்னு நான் ஓடி போயிருவீங்க.
ஏன் பொசுக்கு பொசுக்குன்னு போடுறாங்களா?
இல்ல, பொசு பொசு எங்கேயோ நினைச்ச நேரத்துக்கு ஓடிடுவீங்கன்ற.
ஆக சிறுசை பெருசாக்குவோம், பெருசா சிறுசாக்குவோம். ஆக இந்த தன்மை எங்களுக்கு தான் உண்டு.
என்கிட்ட ஒண்ணு சிறுசா இருக்கு, கொஞ்சம் பெருசாக்கி காட்டுங்களேன்.
ஏன்
இல்லைங்க, நாக்கு மொட்டை நாக்கா இருக்கு, அது கொஞ்சம்.
ஆஹா, நாரத மகரிஷி கலகப்பிரியன் திருலோக சஞ்சாரி நான் தான்.
ஏன் கஞ்சா அடிக்கிறீங்க?
கஞ்சா அடிக்கிற நீதி அடிப்பவருக்கு அதெல்லாம் கிடையாதுயா.
நீங்க தான் கஞ்சா அடிக்கிறீங்க நீங்க.
திருலோக சஞ்சாரி அப்படின்னு சொன்னேன்.
தாங்களாம் நாரதரா?
நாரத மகரிஷி.
வெட்டி பய, விளங்காத பய, இழுச்சா பய, முட்டா பய.
நாராயணா நாராயணா
என் மனசாட்சியை திட்டினேன் சாமி.
சொல்லியா?
தாங்கள் நாரதன் தெரியாம உங்களை போட்டுக்கிட்டு, இல்ல உங்களை போய்கிட்டு வழி மறிச்சுக்கிட்டு அனாவசியமா பேசிக்கிட்டு இருக்கிறேன். அம்மா கல்யாணம் பண்ணியாச்சா?
கல்யாணம் ஆகல, ஆசைகளை வெறுத்தவன்.
ஏன்
எங்ககிட்டயேவா
அந்த ஆசை இல்லை?
மண்ணாசை பொன்னாசை பொருளாசை மூன்று ஆசைகளையும் வெறுத்தவன்.
ஏன் அப்படி
இருக்கு, பயன்படுத்துறது கிடையாது.
அவனை கொண்டு போய் ஒளிச்சு வச்சுக்கிட்டு
இருக்கு?
ஆமா.
வெளியூர் போயிட்டான்.
கரை மருந்து இல்லை.
என்னைய கருமருந்து
இல்ல இருக்கு, அந்த ஆசை இல்லை.
இருக்கு, ஆனா பயன்படுத்துறது கிடையாது.
கல்யாணம் பண்ணல, ஒரு தடவை கூட செய்யலையா
கல்யாணம் பண்ணல.
சும்மாவே உட்காந்து
எதை நீ கேட்கிறவங்க?
இந்த கல்யாணம்?
தாத்தா பார்த்துட்டு கிடக்கு.
கல்யாணம் என்பது ஒரு தடவை தான் செய்வாங்க.
போங்க சாமி, பொய் சொல்லாதீங்க.
என்ன என்ன
ஒரு காலத்துல 52 பொம்பளை போட்டு அமைச்சு கிடந்தீங்கல்ல, 52 பொம்பளை போட்டு அமைக்க கிடந்தீங்களா இல்லையா?
யார் அவன் பேச்சு நிப்பாட்டியா முதல்ல? அதனாலதான் உன் புத்தி இப்படி இருக்கு. உன் உடம்ப பாரு, தெரியா? பார்த்தாவே தெரியுதா உன் உடம்பு தன்மைய?
ஒரு காலத்துல அமைக்கி கிடந்தீங்களா இல்லையா?
52 மனைவிகளை திருமணம் பண்ண 60 பிள்ளைகளை பெற்றெடுத்தேன்.
60 புள்ள பார்த்தீங்களா?
ஆமா,
ஏழு நேரத்துல
3.75 நொடியில.
பாவிகளா, எங்க ஊர்ல ஒரு புள்ள பக்கத்துக்கே முழுகி கிடக்காங்க.
என்னப்பா? சரி,
3.75 நாள் இல்லை, 60 புள்ள பார்த்தீங்கன்னா எப்படி பெலா கொட்டை மாதிரி பிதுக்கி பிதுக்கி எடுத்துங்களா?
இதான் கிடையாதுயா. நாங்க நினைத்த நேரத்தை என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா, நொடி பொழுது என்ன செஞ்சிருவோம், குழந்தைகளை பிரவேசிச்சிருப்போம்.
விஷ் பண்றா ராத்தங்காது, விஷ் பண்றா ராத்தங்காது.
தோற்றுவிக்கப்படுவர்கள் நாங்க. ஆமா. ஆக கல்யாணம் பண்ணல.
கல்யாணம் பண்ணல, பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
எது காசைகளை வெறுத்துட்டேன்னு நான் சொல்லிட்டேனே, பிடிக்கல.
கல்யாணம் ஆசை பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? பிடிக்கலைன்னா கொஞ்சோண்டு மண்ணெண்ணெய் ஊற்றி பத்த வைக்க வேண்டியதானே?
ஏன் எதை சொல்ற மகனைய புத்தி?
இல்லை, நீங்க தான் பிடிக்கலையே. நீங்க
அதெல்லாம் கிடையாது. எதை பிடிக்கலன்னு சொல்ற?
அந்த ஆசை.
ஆசைகள் இல்ல.
போங்க சாமி.
என்னப்பா?
உங்க அப்பா தானே பர்மா?
ஏய், யாரையா கேட்கிற பரமாண்டு? எங்க அப்பா பிரம்மன் படைக்கும் தொழிலை செய்கிறார்.
அக்கப்பட சுத்தமில்ல.
எந்த படைப்பு வாயில வசம் போச்சு தேக்க.
நீங்க தான் படைக்கிறது. நீங்க
ஈ முதல் 84 வகை ஜீவராசிகளை படைச்சது எங்க அப்பா.
படைத்துறை அதிபதி மகன்.
ஆமா, எங்க அப்பா நான் தான்.
பிரம்மோட மகனா நீங்க?
நானு
அப்ப உங்க அம்மா தானே ஆரசுபதி?
என்ன சரஸ்வதியுடைய பிள்ளை நானு. வெள்ளை களை எடுத்து வெள்ளை பணிமுண்டு வெண்தாமரையில் வீற்றிருக்கிறார்.
ஆஹா,
அரசரோடு சரியா ஆசனம் அமர வைத்த தாய் சரஸ்வதியுடைய பிள்ளை நானு.
பிரம்மோட மகனா, கலைவாணி புத்திரா.
பிரம்மாவுடைய மகன் நானு. கலைவானுடைய புத்திரன்.
வாங்க சாமி, உங்களை பார்த்தா பிரம்மாவோட மகன், படைத்துறை அதிபதி மகன், கலைவாணி புத்திரர், உங்களெல்லாம் பார்த்தா நான் குடிச்சு வச்சிருக்கணும்.
இப்ப தேவை தெரிஞ்சிருக்கு. சரி,
வாங்களே, இவ்வளவு திறமை இருந்து ஒரு தடவை கூட செய்யலையா?
என்னப்பா? சரி, தப்பாவே பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
கல்யாணம் ஆசை
ஆஹா, அந்த ஆசைகள் விருத்தமே நானு சுத்தமா இல்ல.
அப்ப சுத்தமாவே இல்லை, சுத்தமாவே இல்லை.
உன்னுடைய பார்வை உன்னுடைய செய்கைகள்லாம் வேற மாதிரி இருக்க.
இல்லை சாமி, அந்த ஆசை கேட்கிறேன்.
ஆசைகளை வெறுத்துட்டேன்.
சரி சாமி, நீங்க பண்ணுங்க, பண்ணாம போங்க,
ஏன் என்ன பண்ணுங்க பண்ணாம போங்கன்னு சொல்றேன்? என்ன காரணம்?
எனக்கு தேவை. தவறு தெரியுமா?
எவரு?
நம்மளுக்கு வேண்டியப்பட்டேன் ஒரு ஆள் இருக்காரு.
யார்? யா சொல்லு.
இந்த சங்கிமலையை தூக்குனார்கள இன்ஜினியரு.
பேச்ச நிப்பாட்டு முதல்ல.
ஏன்
எந்த சஞ்சீவி மலை எந்த இன்ஜினியர் தூக்குனாரு?
சங்கிமலையை தூக்குனார்லங்க இன்ஜினியரு.
சஞ்சீவி மலையை தூக்குனவர் ஆஞ்சநேய பெருமானியா?
அப்ப மலையை குடையிறவங்க தான் இன்ஜினியரா?
மலையை குடையிறதுதான் இன்ஜினியர்.
அந்த பாப்பா தெரியுமா?
எது?
ஸ்டவ் த்ரீ,
எங்க ஸ்டவ் தெரியுது?
ஸ்டவ் த்ரீ.
சாவுத்திரி, சத்தியவான் மனைவி சாவுத்திரி.
எந்த சாவித்திரி? நான் அந்த அம்மா கேட்கல, நான் கேட்டது செமினிய நேசம் பொண்டாட்டி.
எந்த பாப்பா கேட்ட? அவரைத்தான் கேட்பேன், எனக்கு தெரியும்ல.
அந்த அம்மாவும் மேலத்துல இருக்கு. ஆனா யாரை தெரியுதோ இல்லையோ, இவரு உங்களுக்கு நல்லா தெரியும் சாமி.
யாரு? யார் யா?
அவரு கூட கிட்ட வாங்கல, அவரு கூட நீளமா இருக்குங்கள.
என்னய்யா எது நீளமா இருக்குன்னு சொல்ற நீ?
இல்ல சாமி, உடம்பு பூரா நீல கலரா இருக்குங்கள.
அவன் தான் என்னுடைய பாட்டன் பரந்தாமன், உலகளந்த நாயகன். ஆக அவன் தான் நான் சொல்றேன் நாராயணன்.
நாராயண, ஆஹா, இப்ப தயா தெளிவா தெரிஞ்சுக்கிட்டேன்.
அப்புறம் அவன் தான். எப்படி?
வாங்க சாமி, பிரம்மாவோட மகன் கலைவாணி புத்திரரு, அவரை தெரியும்.
என்ன? பிரம்மாவுடைய மகன், கலைவானுடைய புதல்வன். எவர தெரியும்?
நாராயணன் பேரன்.
என் பாட்டன்.
இவரை பார்த்துருக்கீங்க, அவரை பார்த்துருக்கீங்க, எல்லாரையும் பார்த்துருக்கீங்களே. இவ்வளவு திறமை இருந்து சுத்தமாவே இல்லையா?
பாவி நாராயண,
இல்ல சாமி, அந்த ஆசை.
ஆசைகள் இல்லையா?
எங்க அப்பா யார் தெரியுமா?
வெறுத்துட்டேன். எங்க அப்பா பேச்சு அப்பவே கேட்கல.
அடுத்து கழுவிட்டீங்க.
படக்கும் தொழிலை மேற்கொள்ற, அதெல்லாம் நான் செய்ய மாட்டேன்னு சொல்ல சாமி கொடுத்தது தப்பு.
அப்ப அடுத்து கழுவிட்டீங்க. இல்ல, அந்த ஆசை இல்ல.
ஆசைகளை எப்படி அறுக்க முடியும்? ஆசைகளை வெறுக்கதே முடியும். அதை போய் அறுத்துட்டேன்னு சொல்றீங்க, நியாயமா?
எங்க அப்பா யார் தெரியுமா?
ஆசைகளிலே ரெண்டு வகையான ஆசைகள் இருக்கு. ஒண்ணு சிற்றின்பம், ஒண்ணு பேரின்பம்.
நீங்க வந்து
சிற்றின்ப ஆசை என்பது என்ன தெரியுமா? ஆக மனிதன் இப்படித்தே வாழ வேண்டும், அவருடைய கட்டுப்பாடுகள். வளர்ந்த உடனே படிக்கணும், படிச்ச உடனே திருமணம் பண்ண வேலைக்கு போகணும், வேலைக்கு போன உடனே திருமணம் பண்ணணும், திருமணம் பண்ண உடனே எந்த நேரத்துல குழந்தைகளை பெற்றெடுக்கணுமோ அந்த குழந்தைகளை பெற்றெடுக்கணும், அந்த குழந்தைகளை எப்படி வளர்க்கணுமோ அப்படி வளர்க்கணும், அந்த பிள்ளைகளுக்கு எந்த நன்மை செய்யணுமோ அந்த நன்மை செய்ய வைக்கணும். இதுதான் சிற்றின்ப ஆசை.
அப்ப நீங்க
பேரின்ப ஆசை என்பது இறைவனை அடையக்கூடிய 60 வயசு ஆயிடுச்சு அப்படின்னா புலால் ஆக கறி சாப்பிடுவது நிப்பாட்டு எல்லாரும் ஆமா,
நீங்களே குழியை தோண்டி ஏன் சாமி 60 வயசு ஆச்சுன்னா நீங்களே குழியை தோண்டி போய் சுடுகாட்டில் படுத்துருவீங்களோ?
நீ என்னையா அப்படிலாம் கிடையாது.
பத்தான் சொன்னீங்க.
ஆக இறைவனை தாடக்கூடிய வழியை போய் என்ன செய்யணும்? நம்ம செய்த வாழ்க்கையில தெரிஞ்சோ தெரியாமோ பாவ புண்ணியங்களை செஞ்சிருப்போம். ஆக அதை போய் கோயில் ஆலயங்கள் ஆலயங்களா சென்று அதை என்ன செய்யணும் அப்படின்னா போகணும்.
சரி,
இறைவனை அடையக்கூடிய வழி இது வந்து பேரின் பாஷைன்னு சொல்றாங்க.
நான் தான் நடுவுல சொல்ல உள்ளே மாதிரி இருப்பேன்.
சரி, யாரு உனக்கு உன் கூட பிறந்தவங்க எத்தனை பேரு?
என் பேர் தான் என்ன பேர் தெரியுமா? இருட்டடி வீரன். சாமி ஒரு சின்ன தாக்கல்.
என்னப்பா சொல்லுப்பா.
நாங்க அண்ணன் தம்பி 7 பேர்.
அண்ணன் தம்பி 7 பேரு, பெரிய பெருமை.
ஆமா சாமி. ஆமாங்க, எனக்கு மூத்தவங்க 3 பேர், எனக்கு கீழே 3 பேர். இளையவங்க இளையவங்க சொல்ல இந்த மூத்த ஊரும் அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு தெரியுறாங்க.
சரி, மூத்தவங்க எப்பவுமே பிரச்சனையே பண்ண மாட்டாங்க.
ஆமாங்க, எனக்கு கீழே இருக்காங்க பார்த்தீங்களா 3 வய, இதுல 2 வய எப்ப பார்த்தாலும் ஊமை கோட்டா நாட்டம் ஊன்னு இருக்காங்க.
சரி,
பழங்காய் மூஞ்சிக்காங்க,
ஏ என்ன காரணம் அப்படி? என்ன?
பழங்காய் மூஞ்சிக்காங்க.
ஓ, பணங்காய் முடிச்சுக்காரங்க பிறக்கும் போது பிறவி குணமா இருக்கும் போல.
ஒருத்தர் ரொம்ப சேட்டக்கார பாசாமி.
என்ன செய்யறாமே?
நடு சாம 12 மணிக்கு எந்திரிச்சுக்கிட்டு இதுதான் வேணும்னு அழுகிறேன்.
நடிச்சாம எந்திரிச்சுக்கிட்டு என்ன இதுதான் வேணுன்றியா?
கண்ணுக்கு தெரியாத பொருளா கேட்கிறேன்.
என்ன?
என்னால் அவனை கண்டிக்கவே முடியல.
சரி,
பெரிய மனுஷன் மேலத்துக்கு வந்திருக்கீங்க, அவனை கண்டிக்கிறதுக்கு நல்ல ஒரு உபாயம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அடிச்சு பாத்தியா?
கேட்க மாட்டேன்றானே.
செருப்பு வச்சு அடிச்சியா?
வார அத்துக்கிட்டேன், குச்சியை முடிச்சு விட்டேன்.
விளக்கு மாத்த வச்சு அடிச்சியா? கொள்ளிக்கட்டை வச்சு குத்துனியா?
கொல்லிக்கட்டையை வச்சு இப்பத்தானே சொல்றீங்க.
குத்துனியா? சரி சரி,
போங்க சாமி, அத்தை போட்டு தாங்க முடியல, பேசாம கொல்லிக்கட்டையை வச்சு சுட்டு போடுவோம்ட்டு அவன் மோத்துக்கு நேரம் கொண்டு போறேன்.
சரி, என்ன செஞ்சியா?
விவரமான ஆள் சாமி. புளிச்சு புளிச்சு எச்சி விட்டு கொல்லிக்கட்டையை அமர்த்தி விட்டுவிட்டேன்.
சேட்டக்கார பயலாவில இருக்காம இருக்கு. கல்ல வச்சு வச்சு பாத்தியா?
அவன் உருவிக்கிட்டு ஓடிடுறேன்.
இவ்வளவு சேட்டை
அவனுக்கு கோயில போற புழக்கம் இருந்தது இல்ல சாமி.
கிடக்கணுமே.
உள்ள என் தங்கச்சி வள்ளி காட்டுல கண்டெடுத்தான்.
சரி,
என் தங்கச்சி வள்ளி தோல்விக்குள்ள குள்ளி, நான் கொஞ்சம் ஒல்லி, அதுக்கு வந்தா நீங்க தள்ளி.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
இதை நான் சொல்லி ஊருக்குள்ள முக்கியமான புள்ளி என்ன
ஏன்னா அந்த உன் புத்திய வந்து என்கிட்ட காட்டுற பாரு. ஏன்னா அப்படிதான் என்ன செய்யறாங்க அப்படின்னா, யாருடைய புத்தி எப்படி இருக்கும்னு பாரு.
சொல்லுங்க.
ஊர்ல என்ன செய்யுது அப்படின்னா குளம் இருக்கு. இந்த அதிகாலையில் என்ன செய்ய 3:30 மணி அளவுல தன் கணவன் மட்டுமே விரும்பக்கூடிய உடம்பு யாரும் பாத்திரக்கூடாது என்பதற்காக அதிகாலை இந்த ஊர்ல உள்ள பத்தினி கோயிலை வணங்கக்கூடியவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, இப்ப இங்க இருந்து நல்லா குளிச்சு குளிச்சு பத்தினி நினைக்கிறா பாடுறா, நம்ம தான் தன்னை கணவன் நம்ம விரும்பக்கூடிய உடம்பு யாருக்கும் தெரியக்கூடாது, அதிகாலை 3:30 மணி அளவுல குளிச்சுட்டு போயிருவோம் அப்படின்னு நினைச்சு நம்ம குளிச்சோம்னா நம்மளுக்கு முன்னாடி என்ன செய்யறா, அங்க வந்து ஒருத்தர் குளிச்சுட்டு இருக்கா பாருங்க அப்படின்னு.
பத்தினி வேசி
ஆக நல்லவ இங்க இருந்து நினைக்கிறா.
இவ நினைக்கிறா,
ஆக இங்கேயும் நம்மள மாதிரி நல்லவங்க ஊர்ல இருக்காங்களே அப்படின்னு இங்க இருந்து நினைக்கிறா.
அவ இவ்வளவு நினைக்கிறா.
அவன் நினைக்கிறா பாருங்க, எப்படி நினைக்கிறா பாடுறா, நம்ம தான் அவனுக்கு தெரியாம என்ன செய்யறா, போய் ஊர்ல போயிட்டு வந்துட்டு குளிச்சுக்கிட்டு இருக்கிற, நமக்கு முன்னாடி எவ்வளவு போயிட்டு குளிச்சுட்டு இருக்கிறானே அப்படின்னு நல்லவ புத்தி, நல்லதை விதைச்சா நல்லதை நினைக்கிறா.
நன்மை செய்தால்
தீமையுடைய புத்தி என்ன செய்யுது, தீமையை நினைக்கிறா. அப்படி மாதிரி உன் புத்தியை கொண்டு வந்து என்கிட்ட பேசக்கூடாது.
அப்படிலாங்க.
சரி
இப்ப நாங்க காட்டுக்குள்ள வேலைக்கு போனோம்.
சரி,
என் தங்கச்சி அதான் எதுக்காக சொல்ல வரேன்னா, நாங்க அண்ணன் தம்பி 7 பேர், எங்களுக்கு பொம்பளை பிள்ளை இல்லை.
ஆஹா.
காட்டுக்கு வேட்டைக்கு போனோமா?
காட்டுக்கு வேட்டைக்கு போறீங்க.
அப்போ ஒரு பெரிய குழி,
பெரிய குழி, குழிக்குள்ள
வள்ளிக்கிழங்கு தோண்டின பள்ளத்துல ஒரு குழி.
சரி.
அங்க ஒரு எட்டி பார்க்கிறேன், ஒரு பொம்பளை பிள்ளை.
பொம்பளை பிள்ளை
என்னடா
எட்டி பார்த்த உடனே பொம்பளை பிள்ளை எப்படி கண்டுபிடிச்சாங்க முதல்ல?
இல்லைங்க, ஒரு ஆச்சரியம்.
எப்படி ஆச்சரியம்?
என்னடா இந்த குழிக்குள்ள யாரோ யாரோ எவரும் இல்லாம இது குழிக்குள்ள ஒரு பொம்பளை பிள்ளை விட்டுட்டாங்களே, அனாதையா கிடக்க அப்படின்னு.
யாரோ யாருமே எவரும் இல்லாம அழுது கொண்டு இருக்கிறது,
என்னடா உங்களை சொல்லுவோம் நாங்க, நீங்க எவ்வளவு பெரிய மனுஷன், உங்களை போய் சொல்லுவோம்னா நாங்க எல்லாரும் யோசிச்சு பொம்பளை பிள்ளைய கூட்டிட்டு போவோமா, இல்ல அப்பாக்கு தெரிவிக்கணுமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு கேளு. அதுல ஒருத்தன் என்ன சொல்றேன், ஏ என்னடா ஆனா நீங்க தான் அண்ணன் தம்பி 7 பேர் இருக்கீங்களே.
யாரை பார்த்து பேசுற முதல்ல? என் கோபம் தெரியாம திரியிற.
இல்லைங்க சாமி, நீங்க தான் அண்ணன் தம்பி 7 பேர் இருக்கீங்களே, அப்படி இருக்கையில பொம்பளை பிள்ளை கூட்டிட்டு போனா உங்க அப்பா ஏத்துக்கிறவாரா வச்சுக்கிறா அப்படின்னு நாங்க ஆலோசனை பண்ணிட்டு இருக்கையிலே அந்த கூட்டத்துக்குள்ளே ஒருத்தன் என்னடா இல்ல இல்ல சத்தத்தை விட்டு போ, இல்ல சண்டையை விட்டுட்டு போ, நீங்க ஊரா சொத்தை ஆளுவீங்க, பொம்பளை பிள்ளைன்னு இருந்தா தாண்டா அந்த பேரையும் பேத்தியை பார்க்க முடியும் அப்படின்னு நினைச்சு அதுக்கு வள்ளின்று பேர் வச்சிருக்கான்.
சரி. ஆமா. சரி.
ஒரு சின்ன தாக்கல்.
என்ன என்ன சொல்லியா? என்ன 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 ரகசியமா கேக்குற? என்ன?
ஏன்னா இங்க நம்ம 2 பேர் தானே இருக்கோம்.
சரி சொல்லு.
தோழி பிள்ளை, தோழி பிள்ளை யாரு?
சரி சொல்லியா சொல்லியா.
அந்த தோழி பிள்ளை நல்லா தான் இருந்துச்சு.
யாரு உனக்கு உன் தோழி? சரி சரி சரி.
ஆமா, தோழி பிள்ளை ஒரு 2 நாளாவே சரியா அணைய மாட்டேங்குது.
2 நாளாவே
கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி வரீங்களா?
எதை என்ன சொல்ற நீ?
கோவப்பட்டா செய்ய வேணாம், கோவப்பட்டா செய்ய வேணாம், வேணாமே முடியா.
என்ன பேசுற நீ முதல்ல? பேச்சடி போட முதல்ல. என்னையா என்ன வேணாம் சொல்ற?
நான் தான் வேணான்ட்டேன்ல, நான் தான் வேணான்ட்டேன். வேணான்னு முடியா?
என்னை யார் நினைச்ச?
ஐயா, நான் வேணாம்னு விட்டுறணும்.
போய் முதல்ல. என்ன வேணாம், எதை வேணாம் சொல்ற நீ?
நான் வேணான்ட்டேன். நான் வேணான்ட்டேன்னா மரியாதை கட்டு போயிடும்.
அப்ப இதை பார்த்து அப்படி யாரும் தெரியுதா முதல்ல?
நான் வேணான்ட்டேன்ல, நான் வேணான்ட்டேன்.
எதற்காக கேட்ட முதல்ல நீ? பேச்சடி போட்டு முதல்ல.
சரியா போய. நான் தான் வேணான்ட்டேன்ல, ஏன் கோபப்படுறீங்க?
என்ன பேசுற?
கோபப்படக்கூடாது. செஞ்சாத்தான் என்ன?
என்ன?
வேணான்ட்டேன். நான் வேணாம் கேட்டேனா? நான் தான் கேட்கலையே, அப்ப ஏன் கோபப்படுறீங்க? சும்மா ஒரு செஞ்சாத்தான் என்ன வேணான்ட்டேன், உனக்கு மரியாதை விட்டு போயிடும்.
ஏய்! உனக்கு நல்ல மரியாதை இல்லை, நல்ல மரியாதை இல்லை பாத்துக்க.
நான் வேணான்ட்டேன்.
சனியன் தலையில உட்காந்துறேன் பாத்துக்க. அப்புறம்
ஐயா நான் வேணான்ட்டேன், போயன்ட்டு
ஏன் இருச்சா முதல்ல என்ன பேசுற நீ முதல்ல?
போயா.
ஏ
நான் தான் வேணான்ட்டேன். செலவுக்கு ஒரு 10 ரூபா தரேன், வேணான்ட்டேன்.
கையை உடைச்சு போய் பாத்துக்க.
நான் வேணான்ட்டேன்னா விட்டுறணும். நான் தான் வேணான்ட்டேன்ல, செஞ்சாத்தான் என்ன? வேணாம்.
ஒரு சின்ன தாக்கல்.
என்ன தாக்கல்?
இதுக்கும் கோபப்படக்கூடாது.
சொல்லியா, கோபப்படலையா?
அதைத்தான் செய்ய மாட்டேன்றீங்க.
என்ன சொல்லியா? யாரும் இல்ல, சொல்லு.
இதுக்கும் கோபப்படக்கூடாது.
கோவப்பட மாட்டேன்.
செய்தேன்னு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
தவறானதை கேட்கக்கூடாது, கேளு.
பெருசா ஒண்ணும் இல்லை. அடுத்த வாரம்.
அடுத்த வாரம் கேளியா?
கோபப்படக்கூடாது.
சொல்லியா?
அடுத்த வாரம் என் தம்பிக்கு மொட்டை அடிக்கிறேன்.
ஏய்.
இதுக்குதான் சந்தன பூசி விடணும்.